விஜய் டிவியில் சீரியல் ஆரம்பித்த நாள் முதல் வெற்றிகரமாக ஓடும் சீரியல் என்றால் அது சிறகடிக்க ஆசைதான். கடந்த வாரம் எல்லாம் கிரிஷ் பிரச்சனை தொடர் ஆரம்பித்த நாள் முதல் சஸ்பென்ஸாக வைத்த முத்து சிறுவயது கதை போன்ற விஷயங்கள் பரபரப்பின் உச்சமாக ஒளிபரப்பானது. இன்றைய எபிசோட்ல முத்துவிற்கு மனோஜ் எங்க அடி வாங்கினார், என்ன விஷயம் என்பதெல்லாம் தெரிய வருகிறது. இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட முத்து ஒரு பிளான் போட்டு அதை செயல்படுத்துகிறாரு. ஆனா இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் மூலம் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களின் மனதை வென்ற நாயகியாக வலம் வருகிறார் மீனா கதாபாத்திரத்துல இருக்கிற கோமதி பிரியா. இவர் தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளிலும் சீரியல்கள் நடிச்சு கலக்கி வராங்க. தற்போது அவரின் புதிய ப்ராஜெக்ட் குறித்து ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது அடியே சிறுக்கி மகளே என்கின்ற ஆல்பம் பாடலின் கோமதி பிரியா நடிச்சிருக்காங்க. இதுல இவருக்கு ஜோடியாக விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரும் சின்ன மருமகள் சீரியல்ல ஹீரோவாக நடிச்சு வரும் நவீன் நடிச்சிருக்காங்க. கிராமத்து சாயல்ல உருவாகியுள்ள இந்த பாடல் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளதாம்.